ஆதியும் கவியும் சாந்தி முகூர்த்தத்திற்கு தயாராகி கொண்டிருந்தனர். எப்படி சாந்தி முகூர்த்தம் இன்னைக்கு நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் என்றபடி லட்சுமி எண்ணிக்கொண்டிருக்க, ஏய் லட்சுமி, அங்கே என்ன மச மசன்னு நின்றுட்டு இருக்க, இங்கே வா, போய் மாப்பிள்ளை பொண்ணுக்கு பாலில் பாதாம் பிஸ்தாவெல்லாம் போட்டு ஆற்றி வை, என்ன பார்க்குற, போ சீக்கிரம் டைம் ஆகுது என்று கூறவும் ஒரு முறை முறைத்து கொண்டு கிச்சனுள் போன லட்சுமியும் பாலில் தூக்க மாத்திரை கலக்கலாம் என்ற எண்ணம் வர தன் ரூமில் சென்று தனக்குரிய ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸை எடுத்து வந்து பாலில் கலந்து விட்டாள். ஜனனி ஹாலில் உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருப்பதை பார்த்த பாட்டியோ, ஜனனி போய் தூங்கு போ, இன்னும் என்ன டிவி பார்த்துட்டு இருக்க? சரி பாட்டி என்று ஜனனி சென்றுவிடவும் ஆதி தனது ரூமில் செய்து வைத்திருந்த டெக்கரேஷனை பார்த்த அவனுக்கோ கண்களுக்கு அழகாக காட்சியளித்தது. புது மெத்தையில் பூக்களெல்லாம் தூவி ரூம் ஃபுல்லா நறுமணங்கள் நிறைந்திருக்க பழங்கள் ஸ்வீட்ஸ் அனைத்தும் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அதையெல்லாம் பார்த்த அவனுக்கோ ஒரு புதுவித அனுபவமாக இருந்தது. எப்படா நம்ம ஆள் வருவா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில், கவி இந்தாம்மா பால் எடுத்துட்டு ரூமுக்கு போ என்று லட்சுமி வெள்ளி சொம்பில் பால் கொடுத்து அனுப்ப, இங்கே பாருமா, இதில் பாதாம் பிஸ்தா நிறைய பருப்பெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன், மறக்காமல் ரெண்டு பேரும் மிச்சம் வைக்காமல் குடிச்சிடணும் என்ன என்று சொல்லி கவியை மேலே அனுப்பவும், நில்லுமா என்ற குரல் கேட்க பாட்டியை திரும்பி பார்த்த கவியோ, இங்கே பாருமா, பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ என்று கூறி அத்தை மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பின்னர் பாட்டிக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மேலே சென்றாள். மேலே சென்றவுடன் ரூம் கதவை தாளிட்ட கவியோ உள்ளே நுழைந்தவுடன் ஆதி காலில் ஆசீர்வாதம் வாங்கவும் ஆதி கவியின் முகத்தை தூக்கி பார்க்கையில் அவள் கண்கள் கலங்கி இருந்தன. ஏ லூசு, ஏண்டி அலற? இது நான் காண்கிறது கனவா இல்லை நிஜமா என்று என்னால் நம்பவே முடியல ஆதி. நிஜந்தாண்டி. ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லை. ஓ, ஆனந்த கண்ணீரா என்று கூறவும் கவியின் முகத்தில் சிறு புன்னகை பூத்தது. பின்னர் வெக்கப்பட்டு ஓடிச் சென்று சுவற்றோரம் சாய்ந்து கொள்ள ஆதி வேகமாக எழுந்து சென்று அவளை திருப்பி அவளின் உதட்டை தன் உதட்டால் கவ்வி இழுத்தான். கவிக்கோ அக்கணம் அவளுக்கு உடலில் ஏதேதோ பண்ணவும் மறுபடியும் வெக்கப்பட்டு கொண்டு படுக்கையில் வந்து உட்கார்ந்தாள். ஏசி போட்டு இருந்தும் அவளுக்கு வேர்த்து கொட்டியது. இதை பார்த்த ஆதி, பேபி என்னாச்சு, என்னடி இவ்வளோ ஸ்வெட் ஆகுது? தெரியல ஆதி, ஒரு மாதிரி இருக்கு என்று கூறவும், ஒரு மாதிரினா சீ போங்க ஆதி என்று கூறவும் இருவரும் கூடலில் ஈடுபட தயாராகினர். தனது ரூமில் இருந்த லட்சுமிக்கோ ரொம்ப சந்தோஷமாக பாட்டு பாடிக்கொண்டு இருக்கையில் இதை பார்த்த ஜனனியோ, என்னம்மா இன்னைக்கு ஒரே ஹாப்பியாக இருக்க? ஒன்றும் இல்லடி, சும்மாதான். சும்மாவா? நீ இப்படி எப்பயுமே இருந்ததில்லையே, இன்னைக்கு என்ன புதுசா?
அது வந்து ஆதிக்கும் கவிக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் இல்லையா? ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? கேளு, பெரிய மேட்ரு ஒன்று இருக்கு. என்ன சொல்லுமா? பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்டேன்டி. அவங்க இந்நேரம் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. என்ன லூசாமா நீ? உனக்கு என்ன புத்தியெல்லாம் இப்போ இப்படி போகுது? இன்னைக்கு தூக்க மாத்திரை கலந்த நீ நாளைக்கு விஷத்தை கலக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? ஏய் கத்தாதடி, நீயே எனக்கு போதும் போல. பின்ன கத்தாம என்ன பண்ண சொல்ற? மெதுவா பேசுடி, வெளியே கேட்டுற போது. நான் போய் சொல்றேன் பாரு. ஏண்டி இப்படி பண்ற? பின்ன ஏம்மா இப்படி பண்ணுன? அந்த ஆதியையும் அவளையும் பார்த்தாவே எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. நீ வாழ வேண்டிய இடத்துல வேற ஒருத்தி வந்து உக்காந்துட்டு இருக்கா, என்னை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா? ஏம்மா உன் எல்லாம் இப்படி இருக்கு? உனக்கே அசிங்கமா இல்லையாம்மா இந்த மாதிரியெல்லாம் செய்ய? இன்னொரு டைம் இப்படி பண்ணுன நான் அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன். ஒழுங்கா இரு, நடந்தது நடந்து போச்சு, அவங்க நல்லா இருக்கணும்னு நினை. அப்பதான் நான் நல்லா இருக்க முடியும் எங்க போனாலும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ அவங்களுக்கு என்ன பண்றியோ நாளைக்கு நான் வேற இடத்துக்கு போனாலும் எனக்கு இந்த மாதிரி நடக்கும். அதுதான் கர்மா, அது முதல்ல தெரிஞ்சுக்கோ என்று கூறவும் ஓடி வேலையை பார்த்துட்டு என்று கூறிவிட்டு படுத்துவிட, பேபி இன்னைக்கு செம்மையா இருக்கு தெரியுமா? எப்பயுமே நீ அழகு, அதை விட பல மடங்கு அழகா இருக்கடி இன்னைக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பால் குடிங்க என்று கூறியதும் சரி எடுத்துட்டு வா என்று சொல்லி அனுப்ப போய் பார்த்தா பாலில் வண்டு விழுந்து கிடக்கு. அச்சச்சோ, பாலில் வண்டு இருக்குங்க, ஐயோ அப்போ வேணாம், அதை அப்படியே வச்சுட்டு வா என்று கூறவும் பின்னர் அவளை படுக்க வைத்து அவள் மீது படர்ந்தான். இருவரின் மூச்சுக்காற்றும் ஒன்றோடு ஒன்று கலக்கும்படி இறுக்கமாக அணைத்து கொண்டு கூடலில் ஈடுபட்டனர். பின்னர் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்தனர். அதன் பின்னர் baby once more D please என்று கேட்கவும் அடி விழும் படுங்க, இப்பவே மணி 3:30 ஆயிருச்சு, எனக்கு தூக்கம் வருது, தூங்குறேன் என சொல்லிவிட்டு ஆதி டேபிள் மேலே எனக்கு நைட்டி இருக்கு எடுத்து கொடுங்களேன், காலையில் போட்டுக்கடி. ஐயோ வேண்டாம், இப்பயே நான் போட்டுக்கிறேன், எடுத்து கொடுங்க என்று கேட்டு வாங்கி அணிந்து கொண்டாள். பின்னர் ஆதியின் மார்பில் தன் தலையை வைத்தபடி தூங்கினாள். காலையில் சூரியன் தன் இளங்கதிர்களை வெளியிட கவி எழுந்து தன் ரூமில் உள்ள அனைத்து ஜன்னல்களையும் திறந்துவிட ஆதியின் முகத்தில் நேராக சூரிய கதிரானது வந்து பட்டது. ஐயோ பேபி எனக்கு தூக்கம் வருது, ஜன்னலை சாத்துமா என்று கூறியவுடன் ஓகே ஆதி என்று கூறிவிட்டு ஜன்னல்களை சாத்திவிட்டு நேராக குளியலறை சென்று குளித்து முடித்துவிட்டு வெளிவரவும் திடீரென ஆதி கவியின் கையை பிடித்து இழுத்து பெட்டில் தள்ளி மறுபடியும் தன் வேலையை ஆரம்பித்தான். இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன், விடுங்க, நான் கீழே போறேன் என்று எப்படியோ போராடி விட்டு கீழே செல்லவும் ரமா தன் மருமகளிடம், வாமா ஃப்ரெஷ் ஆயிட்டியா, பூஜை ரூம் போய் விளக்கேத்திட்டு வாமா.
என்று கூறியவுடன், இந்தாம்மா காஃபி குடிச்சிட்டு ஆதிக்கு எடுத்துட்டு போய் கொடு என்று கூறிவிட்டு தன் வேலைகளை தொடரவும், கவியும் பூஜை ரூம் சென்று விளக்கேற்றி சாமி கும்பிட்டு விட்டு காபி சாப்பிட்டு கொண்டிருக்கையில் அங்கே வந்த லட்சுமியோ, கவி, நைட்டு நான் ரெடி பண்ணி கொடுத்த பால் டேஸ்ட் எப்படி இருந்துச்சு? ஐயோ சாரிங்க, பாலில் வண்டு விழுந்துருச்சு, அதனால் நாங்கள் குடிக்கவே இல்லை. நான் மேலே மூடி போட்டு தானே கொடுத்தேன், மூடியை ஓப்பன் பண்ணி மறந்து வச்சிட்டேன் போல், எப்படியோ வண்டு விழுந்துருச்சு, அதனால் குடிக்க முடியலை என்று சொல்லிவிட்டு ஆதிக்கான காஃபி டம்ளரை எடுத்துக்கொண்டு மேலே செல்லவும் இதை கேட்டுக்கொண்டிருந்த ஜனனிக்கு குபீரென சிரிப்பு வந்தது. என்னடி கிண்டலா என்று சொல்லிவிட்டு வேக வேகமாக தன் திட்டம் தோல்வியடைந்தது என்ற ஆதங்கத்தில் வேக வேகமாக நடந்து கொண்டிருக்கையில், லட்சுமி அம்மா இந்தாங்க காஃபி என்று வேலையால் கொடுக்க வரவும், போயா வேலையை பார்த்துட்டு என்று கூறிவிட்டு நேராக தன் ரூமுக்கு சென்று கதவை அடைத்து கொண்டாள். ஆதிக்கு காஃபியை கொடுத்துவிட்டு சிறிது நேரம் பேசி கொண்டிருந்தனர். பேபி, இன்னைக்கு வெளியே போலாமா என்று சொன்னவுடன், சரி ஆதி போகலாம் என்று ரெடியாகி இருவரும் வெளியே கிளம்ப தயாராகி கொண்டிருக்கவும் அதை பார்த்த பாட்டி, வெளியே போறீங்களா சாமி? ஆமாம் பாட்டி. ராமா, பிள்ளைங்க ரெண்டு பேர்த்து கையில் எலுமிச்சை பழம் கொடுத்து அனுப்பு. இது எதுக்கு பாட்டி? இது வைக்கணும்ப்பா, வெளியே போனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எலுமிச்சை பழம் இல்லாமல் போகக்கூடாது என்று இருவர் கையிலும் கொடுத்து அனுப்பினர். எனக்கு இது மேலே எல்லாம் நம்பிக்கை இல்லை பாட்டி, ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கன்னு எடுத்துட்டு போகிறேன். சரி வா கவி போகலாம் என்று காரை எடுக்கவும் ஜனனி ஓடி வந்து, மாமா என்னையும் கூட்டிகிட்டு போங்களேன் என்று கூறியவுடன், ஏய் ஜனனி குட்டி, அவங்க புதுசாக கல்யாணம் ஆனவங்க வெளியே போகிறாங்க, நீ ஏன் இடைஞ்சலா என்று பாட்டி அதட்டவும், போ பாட்டி, எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்க. இல்லக்கண்ணா என்று இருவரும் பேசி கொண்டிருக்கையில் கவி உடனே, ஜனனி வா போலாம் என்று கூப்பிடவும், இல்லம்மா வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்று பாட்டி கூறவும், இல்லை பாட்டி வரட்டுமே, வாங்க போலாம் என்று ஜனனியை கூட்டிக் கொண்டு மூன்று பேரும் வெளியே செல்கின்றனர். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்குற ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணுங்கள். நாம் நாளைக்கு நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். பாய்.